Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பேச போகிறோம். அதாவது நம்ம ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பற்றி பேசுகிற போது நம்ம சேனலுக்கு வந்து நிறைய ஆதரவு தர்றீங்க. அவங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். ரஜினிகாந்த் அரசியலும் அவர் சினிமா சினிமாவில் கலந்து கொண்ட அரசியலும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சின்னப்பட்ட ரஜினிசியம் அப்படிங்கிறது தான் இதோட சாராம்சமாக இருக்கும். அதாவது அவரோட ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா, ரஜினியோட ஆரம்ப காலத்தில் யாருமே ஒரு அண்டர்ஸ்டிமேட் தான் பண்ணியிருந்தாங்க. இவ வர்த்தகத்திலும் சரி, நடிப்பிலும் சரி, இல்லை ஸ்டே மற்ற விஷயத்திலும் சரி. ஆனால் அதை எல்லாத்தையும் தவிடுபடியாக்கி தன்னோட நடிப்பால், உடல் மொழியால், செயலால், பேச்சால் எல்லாத்தையுமே அந்த வசனம் உச்சரிப்பால் எல்லாத்தையும் தன்வசப்படுத்தி ஒரு நிலைவுக்கு கொண்டு வந்துட்டு இருந்தார். புது புது டைரக்டரெல்லாம் வந்து இப்போ ரஜினியை தேடி வந்துட்டு இருந்தாங்க. அப்போது Thani Kaattu Raja ன்னு ஒரு படம். இந்த படம் பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்குன்னு தான் சொல்லணும். இது வந்து விசி குகநாதன் எழுத்தாளர், அவர் ரைட்டரு, அவர் படத்தையும் டைரக்ட் பண்ணுவார், தயாரிக்கவும் செய்வார். எல்லா எல்லாத்தையும் ஒரு ப பன்முகத்தன்மை கொண்டவர் விசி குகநாதன். இது என்ன எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரஜினியை நாடுறாரு. இது எம்ஜிஆருக்காக எழுதப்பட்ட ஒரு கதை. அதாவது ஒரு கிராமத்தில் வந்து அந்த கிராமத்தில் ஒரு தலைவர், ஒரு கூட்டங்கள் வந்து அந்த மக்களுக்கு எதிராக வந்து சில இடர்பாடுகளை செஞ்சிட்ருப்பாங்க. ஒரு இளைஞன் வந்து ஒரு புரட்சி இளைஞன் வந்து ஒரு புரட்சி செஞ்சு தாடி வச்சிருப்பார். அந்த மாதிரி ஒரு புரட்சி இளைஞன் வந்து அதை பெடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா இந்த வரிசையில் வந்து இப்போது அந்த வரிசையில் ஒரு கேரக்டர் கொண்டு வருவாங்க. அதுதான் ரஜினியாக கொண்டு வர்ற கேரக்டர். அது அது எம்ஜிஆருக்காக எழுதப்பட்ட கதை. எம்ஜிஆர் வந்து எப்பவுமே மக்களோட மக்களாக இருப்பார். அதாவது சிகரெட் பிடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார் அப்படிங்கிறத ஒரு தன்னடக்கமாக வச்சுக்குவார். அப்போ அதை வச்சு தான் கதை எழுதி அப்படி கொண்டு வர்றாங்க. ஆனால் ரஜினிக்குன்னு எழுதுகிற போது Thani Kaattu Raja ஒரு தனி ஸ்டைல் ஆகுது. அதை இப்படித்தான் இதெல்லாம் மீறி ஒரு அதாவது ரஜினி வந்து சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, அதை தண்ணி அடிக்கிறது ஒரு பாட்டாக வச்சு அன்னைக்கு வந்து இவர் அரசியலில் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரும் கலைஞரும் பயந்த நேரம் அது. அப்போது கண்ணதாசன் அவருக்கு ஒரு பாட்டு எழுதுறாரு. நான் புரட்சி கலைஞரும் இல்லை, டாக்டர் கலைஞரும் இல்லை, நான் தனி மனிதன். இத்தோ அதாவது நான் ஒரு தேவதாஸுக்கு ஒப்பிட்டு வந்து இத்தோட சேர்ந்து நாலு கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி அடிச்சுட்டு அந்த பாட்டு பாடுவார். இப்போ நீங்கள் அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா கூட எடுத்து பார்த்தீங்கன்னா அது கூட தெரியும். அப்போ வந்து அப்போவே வந்து இது ஏன் சொல்ல வர்றேன்னா, முப்பத்தி தன்னோட முப்பத்தி ரெண்டு வயசில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, அதாவது என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பணக்காரன் மட்டும்தான் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற போது கருப்பாக இருக்கிற இளைஞர்கள் சரி, மற்ற ஸ்டேட் ஹேர் வச்சுக்கிற ரஜினி அதாவது ஸ்டைலும் சரி, அன்னைக்கு வந்து அப்படி தான் இருந்துச்சு. அப்படியெல்லாம் இளைஞர்களெல்லாம் வந்து ஒரு ஊக்குவிச்சு இப்படியும் கூட வரலாம், வாழலாம், தனக்கு உரிமைகளை நிலைநாட்டணும் அப்படிங்கிறது வந்து ரஜினி மூலியமாக ரஜினி மூலமாக வசனங்களை பேசி ரஜினியாகவே தன்னோட வாழ்க்கை வாழ்ந்து ஏகப்பட்ட இளைஞர்கள் வந்து அன்னைக்கு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இன்றைக்கும் இருக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஏன் அப்படி இது சொல்கிறதுன்னா, இந்த கூலி படம் வந்ததில்ல, அந்த படம் வரைக்கும் அரசியல் ஓடிட்டு இருக்கு, அது பின்னாடி வர அது என்ன அரசியல்னு சொல்லிட்டு அது வரைக்கும் வந்து ரஜினி இன்றைக்கும் வந்து அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவரோட ஸ்டைலு, நடிப்பு, மனிதத்தன்மை, இதெல்லாமே கூட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அன்றைக்கி வந்து குகுநாதன், விசி குகுநாதன் வந்து அந்த படத்தில் நிறைய வசனங்கள் வச்சுருப்பார். மா அதை ஏழை மக்களுக்காக புரட்சிகரமான விஷயங்களை செஞ்சு அவங்களுக்கு சப்போர்ட்டாக இதெல்லாம் பண்ணுவார். இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சியோட சீமான், விஜய் இவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாங்கல்ல, மேடையில் பேசுகிறாங்க இல்லையா, அந்த பேச்சுக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா Thani Kaattu Raja வில் வந்து ரஜினி அன்னைக்கே வந்து வசனமாக பேசியிருப்பார். அதாவது கிட்டத்தட்ட தன்னோட முப்பத்தி ரெண்டு வயசுலேயே, இவங்களுக்கெல்லாம் ஐம்பது தாண்டிடுச்சு, முப்பத்தி ரெண்டு வயசுலேயே நான் அரசியல் வந்து இப்படி கத்தவன். அப்போ இருந்த ஆளுமைகள் கலைஞரும் சரி, க ராம எம்ஜிஆரும் சரி, இப்போ ரெண்டு பேருமே வந்து ரஜினி பார்த்தாங்க. முப்பத்தி ரெண்டு வயசில் பயந்த ஒரு கேரக்டர் தான் ரஜினிகாந்த். இன்றைக்கி வந்து ஒரு தன்னை நிலைநாட்டுறதுக்காக விஜய் தள்ளாடுகிறார் அல்லவா, இதெல்லாம் அவர் முப்பத்தி ரெண்டு வயசுலேயே பார்த்துட்டார். அவருக்கு வந்து ஏன் இதை சொல்ல வரேன்னா, உங்களை விட நூறு மடங்கு, நீங்கள் ஒரு பத்து மடங்குன்னா அவர் நூறு மடங்கு அன்றைக்கே வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கோட வசூல் ரீதியாகவும் பெரிய ஒரு ஆளாக இருந்தார் அப்படிங்கிறத அதுக்காக இதை வச்சு சொல்கிறேன். அப்போது வந்து அந்த அந்த படத்தில் வந்து நிறைய வசனம், கூர்மையான வசனங்கள் இருக்குது. அதாவது மக்களுக்கு ஏன் வந்து ஒரு தண்ணி விடலை, ஒரு அடிப்படை சேவைகளை செஞ்சு தரல, ஏன் வந்து இப்படி மக்களை வந்து நீங்கள் ஏமாத்துறீங்க, அதாவது லஞ்சம் வாங்கி நீங்கள் வந்து அந்த பணத்துல எல்லாம் கொளுத்து வாழ்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லன் கேரக்டரில் வந்து எல்லாத்தையுமே எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடிய ஒரு கேரக்டராக தான் இருக்கும். இந்த வந்து இன்றைக்கும் வந்து அரசியலுக்கு வந்து இந்த பொருத்தமாக இருக்குங்கிறதா நம்மளோட இந்த செய்தியோட தா சாராம்சமாக இருக்குது. அந்த படத்தில் இன்றைக்கி எடுத்து பார்த்தா கூட தெரியும், இப்படித்தான் இருக்குது, இப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் கூட சில விஷயங்கள் பேசுகிற போது அந்த விசி குகுநாதன் வந்து பெருமையாக பேசுகிறாரு, அந்த படத்தை நான் எடுத்தேன்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலை சூழ்நிலைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் சூழ்நிலைக்கு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அந்த Thani Kaattu Raja ரீ ரிலீஸ் பண்ணால் ஒட்டுமொத்த தமிழகம் வந்து ரஜினிக்கு பின்னாடி நிற்கும் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. ஏன்னா இந்த கால அரசியல் காலகட்டத்திற்கு Thani Kaattu Raja படம் ரீ ரிலீஸ் எப்படி பண்ணாகும், ஒட்டுமொத்த சீமானாகட்டும் இல்லை விஜய் ஆகட்டும், இவங்களெல்லாம் இவங்களும் அரசியல் கற்றுக்க வேண்டும். அப்போவே நம்மளுக்கு அரசியல் பாடம் எடுத்துருக்காரு ரஜினிகாந்த் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிய இதன் மூலமாக தெரியப்படும் அப்படிங்கிறதா. இதன் மூலமாக ப்ளூ பிக்ஸ் மூலமாக நம்ம சொல்கிற அப்படி Thani Kaattu Raja ரீ ரிலீஸ் பண்ணினால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்துங்கிறதா நம்மளோட தாழ்மையான கருத்தாக இருக்குது. அதை பாருங்கள், படத்தை பாருங்கள். ஒன்று, அது அடுத்த சப்ஜெக்ட் போகலாம். இதனுடைய தாக்கம் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி இன்றைக்கி வந்த தன்னோட நூற்றி எழுபத்தி ஓராவது படத்தில் கூலிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. அது lokesh kanagaraj அப்படிங்கிற அப்போல்லாம் பிறந்திருக்கவே மாட்டார் lokesh kanagaraj Thani Kaattu Raja படம் வந்த போதெல்லாம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா lokesh kanagaraj இதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கணும், இப்படியெல்லாம் ரஜினி இருந்தாங்க அப்படின்ட்டு. ஒரு படம் எடுக்கிற போது ஒரு தோல்வி வந்துச்சுன்னா இவங்கனால தான் குற்றச்சாட்டு, தயாரிப்பாளர் இப்படி பண்ணார், இல்லை டைரக்டர் இப்படி பண்ணார்.
இல்லை இல்லை வசனகர்த்தா அப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் குற்றச்சாட்டு, இல்லை நடிகர் மேலே அப்படி ஃபால்ட் பண்ணிட்டார் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் குற்றச்சாட்டுகள் எழுவது இயற்கை தான். ஆனால் ரஜினி படத்துக்கு அப்படி இல்லை. ஒட்டுமொத்தமாக ரஜினி அப்படிங்கிற சாராம்சம், ரஜினிக்காகத்தான் படம் ஓடுது, ரஜினிக்காகத்தான் வசூலிக்குது, ரஜினிக்காகத்தான் மக்கள் வர்றாங்க அப்படிங்கிறது எழுதப்படாத உண்மை. இது எல்லாத்துக்கும் தெரியும். விதி விலக்கு அப்படி தான் இருக்குது. இப்போ ப்ரொடியூசர் இருக்கிறாருன்னா ஒரு நூற்றம்பது கோடி செலவு பண்ணணும் சார், யாருங்க ஹீரோ அப்படின்னா ரஜினி ஹீரோ அப்படின்னா தாராளமாக நூற்றி எழுபத்தஞ்சு கோடி நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஏன்னா சா டைரக்டர் யார், இல்லை தயாரிப்பாளர் யார், இல்லை வசனகர்த்தா யார் அப்படின்னெல்லாம் எவனும் கேட்க மாட்டாங்க, யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த சாராம்சத்தில் கூலி உருவாச்சு. அதில் வந்து யார் டைரக்டரு, யார் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெருசு இல்லை. ஆனால் படம் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. இப்போது மூணு நாளில் வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து நானூற்றி நாலு கோடி வசூல்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. அப்போ வந்து எல்லாமே ரஜினிக்கு தான் கொண்டாடுறாங்க. இப்போ கூலி படத்தில் வந்து சில சர்ச்சைகளை உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் இப்போ வர சில செய்திகள் எல்லாம் வந்துருக்கு. உதாரணமாக சொல்லப்போனால் ஜூனியர் விகடன் வார இதழில் வந்து ஒரு செய்தி வந்திருக்குது. அதில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு தனி ஏஜென்சி, டிடெக்டிவ் ஏஜென்சி கிட்ட கொடுத்து இது என்ன அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எதனால் இந்த பிரச்சனை வந்திருக்கு, யார் காரணம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக, அவருக்கு யாருன்னு என்னன்னு எல்லாம் தெரியும், முதலையே தெரியும், இருந்தாலும் ஆதாரபூர்வமாக தெரிஞ்சுக்கணும், அது புள்ளி விவரங்களே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனியார் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அதன் மூலமாக வந்து சில பேரெல்லாம் அதில் வந்திருக்கு. யாரை வந்து ஜெகதி, அதாவது ஜெகதீசன் கேரக்டருங்கிற ஒரு கேரக்டர் வருது. இவர் வந்து அவர் கூடவே, அதாவது அந்த படத்தினோட இயக்குனர், த எழுத்தாளர் எல்லாமே lokesh kanagaraj இல்லையா? இப்போ அவர் வந்து அழகாக்கிற மாதிரி அன்னைக்கு ஜெய கைதி படம் வந்ததுலேருந்து இவர் தான் கூடவே இருக்கார். எல்லா விஷயத்துக்கும் இவர் தான் இருப்பார். அவருக்கு ஏதோ ஒன்றுனா இவர் தான் முன்னாடி நிற்குவார். அவர் வந்து பகடக்காயாக தன்னை பயன்படுத்தி நான் என்னை அழிச்சிட்டா கூட பரவாயில்ல, ஆனால் lokesh kanagaraj பேர் வந்து இதில் கிடக்கூடாது அப்படின்ட்டு அவர் நினைக்கவார். ஒருவேளை lokesh kanagaraj கூட இவரை வந்து கேடயமாக வச்சுட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீ பார்த்துக்கோ அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். இது வந்து தகவல் தான் அது. அந்த அடிப்படையில் வந்து அந்த வார இதழ் மூலமாக செய்தி வந்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜெகதீசன் மூலமாக தான் இது வந்து ஒரு பிரச்சனை, கதையெல்லாம் நல்லா தான் இருக்குது, அதை வந்து ரஜினி மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிற மாதிரி அப்படி கொண்டு போயிடுறாங்க. அதான் இருபது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தொரு படம் பண்ணிக்கிறாரு. ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கதாநாயகர் தொடர்ந்து முன்னாடி இருக்கார். எல்லா வசூல்லையும் வந்து சாதாரணமாக ஐநூறு கோடியெல்லாம் அடிச்சுட்டு போகிற ஒரு கேரக்டரு. அவரை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு என்ன காரணம், யார் சொல்லி கொடுத்து, இது பின்னணியில் யார் யார் இருக்கிறா எப்படிங்கிறத அதை வந்து முழுமையாக இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரஜினியோட ஆசையாக இருக்குது. ஏன்னா அடுத்த படத்தில் வந்து கமலும் ரஜினி சேர்த்து தா தா இவர் lokesh kanagaraj வச்சு நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் பரவிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இந்த தனி ஏஜென்சி மூலம் இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தது, இது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. திரையுலகத்தில் வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஏப்பா அவ்வளோ பெரிய ஆளுக்கிட்டே நீ இப்படி பண்ணுறாங்கன்னா, இதை அவர் வந்து சாதாரணமாகவும் இதில் வந்து தனி ஏஜென்சி வந்து கேட்டுக்கல. புள்ளி விவரங்க அவர் மேலே சந்தேகம், சில பேருக்கு மேலே சந்தே ரஜினிக்கு சந்தேகம் வந்துருச்சு. அவங்க யாருன்னு உண்மையாக தெரிஞ்சுக்கணும். அது உண்மையாக, அதாவது புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது, எதுக்காக இப்படி செஞ்சாங்க, நம்ம இப்படி உஷாராக இருந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து எடுக்கப்பட்ட ஒரு என்ன சொல் ஏஜென்சி மூலமாக எடுக்கப்பட்ட ஒரு செய்தி. இதைத்தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது வந்து செய்தி வெளியே வர்ற போது திரையுலகில் வந்து மிக பிரம்மாண்ட பிரச்சனைகளை உருவாக்கி இருக்குது. இந்த இத்தனை வருஷத்தில் வந்து ஒரு இயற்க இயக்குனருக்கு எதிராக இவ்வளோ ஒரு பிரச்சனை வந்திருக்குதா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிறது தான் பார்க்கணும். இதன் அடிப்படையில் வந்து ஜெகதீஷ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து முன்னாடி நிற்கிறாரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக அந்த வார இதெல்லாம் புரிஞ்சு போ போட்டாங்க. இதற்கு முன்னாடி சமூக வலைதளங்களில் விஜய் நடித்த லியோ படம் வந்து மிக சர்ச்சைக்கு உருவாச்சு. இது அதுலேயும் வந்து டைரக்டர் யாருன்னு கேட்டால் lokesh kanagaraj தான். இதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் போச்சு. விஜய் வந்து ஒழுங்காக நடிக்கலை, அதனால தான் படம் ஓடல, ஆனால் lokesh kanagaraj நல்லா தான் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு காரணம் என்ன கேட்டிங்க, அதுக்கு முன்னாடி என்ன பரவலாக பேச ஆரம்பித்தது என்ன கேட்டிங்க, இவர் ஒரே மாதிரி கதை எடுக்கிறாரு, ஒரே ரத்தமாக இருக்குது, ஒரே போதைப் பொருள் கடத்தலாக இருக்குது, ஒரே மாதிரி க கதையை இருக்குது, கதையை ஆங்கிள் வந்து மாற்ற மாட்டேங்கிறாரு. அந்த மூணு மணி நேரம் தேட்டருக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஓகேங்கிற மாதிரி இருக்குது, ஆனால் வெளியே வந்தால் என்ன ஒன்றுமே இல்லையே, இதில் கதையே இல்லையே அப்படிங்கிறது வந்து விமர்சனம் பா பன்முகம் தன்மை கொண்ட விமர்சனங்கள், பரவலான மக்கள் இது பேசக்கூடிய விமர்சனங்கள் ஒவ்வொரு படத்துலையும் இவரை பற்றி இப்படி தான் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. லியோ படத்துலையும் வந்து அது விஜய் மேலே தான் குற்றச்சாட்டுகள் எப்படி இருந்துச்சு, லியோ ஒரு செய்யாதனால அவர் மேலே ஒன்றும் தப்பு செய்யலை, விஜய் தான் இதில் வந்து தலையிட்டு இருக்காரு, அதனால தான் படம் கொஞ்சம் இப்போ வசூல் அதிகமாக வசூல் ரீதியாக எதுவுமே வர முடியாமல் போச்சு, lokesh kanagaraj கரெக்டாக தான் செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி தான் போச்சு. ஆனால் இதே மாதிரி தான் விஜய் வந்து அப்போ வந்து கண்டுபிடிச்சி இப்போ வே நம்ம மேலேயே வேணும்ட்டே செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற வந்து lokesh kanagaraj மேலே அவர் புரிதல் ஒரு புரிதல் வந்துருச்சு, வேணும்ட்டே செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது விஜயும் புரிஞ்சுட்டார். இப்போ அதே பிரச்சனை இப்போ ரஜினி மேலேயும் ரஜினி படத்துலையும் வந்துருச்சு அப்படிங்கிற வந்து இப்போ விஜயும் புரிஞ்சுட்டாரு, ரஜினியும் தெரிஞ்சுட்டாரு. ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கழுகு காக்கா அந்த கதையெல்லாம் போயிட்டு இருக்கிற போது இதுக்கெல்லாம் பின்னாடி வந்து lokesh kanagaraj இருப்பாரோ அப்படிங்கிறத வந்து இப்போ ரெண்டு பேருமே ஒரு புரிதல் ஏற்பட்டு விஜயும் சரி ரஜினியும் சரி ஒரு புரிதல் வந்துருச்சு. இப்போ நடிகருங்கிற ரீதியில் வந்து அவங்க ரெண்டு பேரும் உணர்ந்துட்டாங்க, இப்போ lokesh kanagaraj யார் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இனி வரும் காலங்களில் வந்து இது போன்ற செயல்கள் நடக்காமல் இருக்க இது போன்ற நடிகர்கள் எழுதி, அதாவது அவங்களுக்கே எல்லாம் புரிஞ்சிருப்பாங்க எப்படித்தான் நடக்குது, இதை தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இவர் எது வேணாலும் செய்கிறாரு, தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக எது வேணாலும் செய்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சதுனால இப்போ திரையுலகமே வந்து இப்போ திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போது டைரக்டர்னால இவ்வளவு அரசியல் பண்ண முடியுமா சினிமாவில், இவ்வளவு எதிர்த்து தன்னை காப் தன்னை பேரை காப்பாற்றுறதுக்காக இவ்வளவெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து எல்லாமே புரிஞ்சுட்டாங்க. இப்போது இவ்வளவு தூரம் அவ்வளவு ட்ராவல் பண்ண ஒரு ரஜினிகாந்த் அவர்கள் இவ்வளோ பிரச்சனையை வந்து அவர் மேலே திசை திருப்புறதுக்கு உண்டான வேலையை செஞ்சதுனால அவர் வந்து நொந்து போயிட்டார் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. இனி வரும் காலங்களில் அவர் உஷாராயிக்குவார். இப்போ ரஜினி கமல் வச்சு இப்போ lokesh kanagaraj எடுக்கிறாரு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இப்போ வந்து திடீர்னு அவங்க மேலே அதே குற்றச்சாட்டை சொல்லி இப்போ இவங்கனால தான் இவங்களாச்சு அப்படி இப்போ ரெண்டு பேர்த்தையும் இப்போ விஜய் ரஜினிக்கு அடுத்து கமலை சேர்த்துக்கு வர்றது தக் லைஃப் வந்ததுக்கு காரணம் வந்து மணிரத்னம் அவ்வளோ பெரிய டைரக்டர் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, இதை வந்து மணிரத்னால தான் தோல்வின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே மாதிரி இப்போ lokesh kanagaraj கிட்ட எங்கே சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறது நம்ம சொல்ல சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்காரு. இது வந்து ஒரு ஏஜென்சி கண்டுபிடிச்சி அப்போ ரஜினி கோவிலுக்கு போய் ரஜினி ஏற்கனவே இது சந்தேகப்பட்டு இது ஊர்ஜிதமாயிருச்சு அப்படிங்கிறத நிலவரம். இப்போ இனி மேற்கொண்டு வந்து அதாவது அரசியல் களத்தை விட சினிமா கள அரசியல் வந்து மிகப்பெரிய மோசமானது அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வருது. அந்த இருள் சூழ்ந்த நிலை, புகை வர்றது, அப்புறம் விடியல் காலை இந்த மாதிரியெல்லாம் படம் அடித்து வைக்கிறது வந்து இவர் ஒரு தனிப்பட்ட ஸ்டைலில் போயிட்டு இருந்தார் lokesh kanagaraj. அதில் வந்து மாநகரம் அண்டு கைதி ரெண்டு படமும் வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு விறுவிறுப்பாக போச்சு. அப்போ அதில் ஒரு சென்டிமெண்ட், குழந்தையோ இல்லைன்னா பெண்ணோ ஒரு சென்டிமெண்ட் இருக்குது, சின்ன சென்டிமெண்ட் இருக்குது. அந்த மாதிரி இதில் வந்து கரெக்டாக கொண்டு போயிட்டுருப்பார். அதுக்குள்ளே வந்து ஒரு போதைங்கிற பொருளும் பொ புதஞ்சிருக்கு. ஆனால் இதில் இந்த ரெண்டு படத்துலையும் பார்த்தீங்கன்னா கைதியும் சரி இல்லை மாநகரம் சரி எதுவுமே இருக்காது. ஆனால் வெட்டுக்குத்து அடி ரத்தம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. இது வந்து எல்லாத்துக்கும் அந்த சீட்டில் உட்காந்துருக்கிறவங்க நுனி சீட்டுக்கு போக மாட்டாங்க, பின்னாடி போயிடுவாங்க பயந்துட்டு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எடுத்து காட்டிகிட்டே இருக்குது. lokesh kanagaraj வந்து கிட்டத்தட்ட குறுகிய காலத்தில் பெரிய வளர்ச்சி தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் வந்து தொடர்ந்து இப்போ நாலஞ்சு படம் வர்ற போது அவர் ஏற்கனவே பத்து படம் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இது வந்து என்ன காட்டுதுன்னு தெரியுங்களா? இப்போ வந்து இதுக்கு மேலே இந்த க கதை சாராம்சத்துலேருந்து அவரால் வெளியே வர வர முடியாது அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாவது, இனியும் நீங்கள் பத்து படத்துக்கு மேலே எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருந்துச்சுனாவோ இல்லை செயல்பாடு இருந்துச்சுனாவோ கிட்டத்தட்ட உங்களுக்கு கதைக்களத்தில் வந்து செயல்படுத்துங்க, கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்துனீங்கன்னா வேறு மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா இன்றைக்கி சர்வதேச அளவில் வேறு வேறு பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி பேன் இண்டியா படம் எடுங்க வேண்டாம்னு சொல்ல, பெரிய பெரிய நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது, மக்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் கொண்டு வாங்க. எப்போ பாரோ ஒரே மாதிரி போதை, ஒரே மாதிரி வெட்டுக்குத்து, ஒரே மாதிரி இருள் சூழ்ந்த நிலைமை, புகை போட்டு அந்த வீதிகளை காட்டுறது, இதெல்லாம் வந்து இருள் சூழ்ந்த நடமா மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற அந்த மாதிரி கதைகளை வச்சு எடுங்க. வெறும் வெறுமானே வந்து வீதியை காட்டாதீங்க. அதாவது அன்னைக்கு வந்து சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் எல்லாம் வர்றது பார்த்திங்கன்னா குடும்பத்தோட பெண்கள் தான் அது வந்து முன்னாடி கொண்டு வருவாங்க. அதை வந்து நான் வந்து உங்கள் பெண்கள் எடுக்க பா பார்க்குற மாதிரி எடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல வரல. ஜனரஞ்சகமான படத்தை எடுத்தீங்கன்னா எல்லாரும் எல்லா தரப்பு மக்களும் ஏஜ் குரூப் எல்லா ஏஜ் குரூப் மக்களும் வந்து பார்க்குறதுக்கு சின்ன பசங்க உள்பட எல்லாருமே வர்றது மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி யோசனை பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். வெட்டுக்குத்தை கைவிடுங்க, அந்த புகை மண்டலத்தை கைவிடுங்க, போதையை கைவிடுங்க. அந்த போதைப் பொருளை டச் பண்ணாமல் கண்டென்ட் இல்லாமல் வேறு கதைகள் தளங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வாங்க. இப்போ ஏற்க ஏற்கனவே பண்ண அந்த பி வாசு, கே எஸ் ரவிக்குமார் போன்ற டைரக்டர்கள்லாம் ஜனரஞ்சமான டைரக்டர்னு பேர் எடுத்தது காரணம் அதுதான். அவர்களெல்லாம் ரஜினி வச்சு படம் எடுத்தாங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் எந்த படமும் வந்தது கிடையாது. இது ஏன் வருது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் இதில் கவனம் செலுத்தி மேற்கொண்டு ஜனரஞ்சகமான படத்துக்கு உங்கள் வரத்துக்கு படுறது மாதிரி எல்லாத்தையும் பண்ணுங்கள். அதாவது ஜெகதீசன் போன்றவர்களெல்லாம் கேடயமாக வச்சுட்டு இந்த வார இதழில் வந்த மாதிரி இந்த பிரச்சனைகளை மீண்டும் கொண்டு வராத அளவுக்கு பார்த்து நீங்கள் உங்கள் நீங்களும் வந்து அடுத்தடுத்த படங்களெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி பெரிய டைரக்டர் இன்னும் பெரிய டைரக்டராக பேன் இண்டியாவில் வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணி அட்லி மாதிரெல்லாம் வந்துட்டு அதோட அந்த ரூட்டில் போய் பெரிய ஆளாக வாங்க, நாங்கள் வாழ்த்துறோம். ஆனால் சமயத்தில் இது பெரிய நடிகர்களுக்கெல்லாம் கெட்ட பேர் வாங்கி கொடுக்காம அவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பழி சுமத்தாமல் நீங்களே பெருந்தன்மையோடு அந்த பழியை ஏற்றுக்கிட்டு இன்னும் போங்க, நீங்களும் வாழுங்க, மக்களையும் நல்லா வாழ்த்த வைங்க. அதை தான் அவங்க நாங்கள் இந்த மூலமாக இந்த பதிவு மூலமாக நான் கேட்டுக்கிறேன். சமகாலத்தில் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு எதிராக வந்து நிறைய பேர் வந்து பேசிக்கிறாங்க, எழுதிக்கிறாங்க. இப்போ அவங்களெல்லாம் கூப்பிட்டு நடிக்க வச்சுக்கிறாரு, பண்ணுறாரு. ஸோ உதாரணத்துக்கு இந்த நீங்கள் எடுத்தீங்களா அந்த படம், அதில் கூட ரஜினி அதாவது சத்யராஜுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கிறேன், வாழ்த்துக்கள். ஆனால் அதே சமயத்தில் வந்து ரஜினிக்கு எதிராக வந்து மனோரமா வந்து பெரிய ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. ஆனால் வாடா போடா அப்படி இப்படின்ட்டுலாம் பேசி இது பண்ணாங்க. உண்மையிலே ரெண்டு பேருமே சேர முடியாத அளவுக்கு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிற காலகட்டத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த அம்மாவை கூப்பிட்டு அடுத்த படத்துக்கு தாயாக நடிக்க வச்சாங்க. அது வந்து அப்போவே வந்து மனோரமாவுக்கு விழுந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, த எங்கே நான் இப்படி பேசிட்டு அவர் மூஞ்சில் நான் எப்படி முடிக்கிறது அப்படின்ட்டு போய் ரஜினி முன்னாடி அந்த அம்மா நிற்கவே முடியும், மனோரமா நிற்கவே முடியல. ஆனாலும் வந்து ரஜினிகாந்த் அரவணைச்சு போடுற போது கிட்டத்தட்ட வந்து அந்த அவங்க அவங்களோட வயசுக்கும் அவங்களோட அனுபவத்துக்கும் வந்து சரண்டர் ஆனாங்க அன்னைக்கு அந்த அன்பால். அதே மாதிரி தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தான் இப்படி பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு அவர் ரஜினிக்கு தெரியாமல் இல்லை, எல்லாம் தெரிஞ்சிருக்கு. அவர் வந்து முட்டாள்மா இருக்கிற மிகப்பெரிய அறிவாளி. ஆனால் அறிவாளின்னு காட்டிக்க மாட்டார் அவர், எப்பவுமே தன்னோட முட்டாள் தான் காட்டிக்குவார். இது படத்தில் மட்டும் இல்லைங்க, நிஜமாவே அவர் அப்படி தான், அந்த மாதிரி கேரக்டர். எல்லா விஷயத்தையும் அவர் புரிஞ்சிருப்பார். நீங்கள் தான் தப்பு பண்ணியிருப்பீங்கன்னு அவருக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி எப்படி தான் நீங்கள் முன்னாடி இது படம் எடுத்தீங்களா, நெல்சன் ஆகட்டும் இல்லை நீங்களாகட்டும், முன்னாடி பூரா ரெண்டு பேரும் தப்பு பண்ண படத்தை அவருக்கு பெருந்தன்மையோட ஜெயிலர் கூப்பிட்டு அவருக்கு படிக்க வச்சு யாருமே நம்ப மாட்டேன்ட்டாங்க. ஆனால் நெல்சனுக்கு வந்து அந்த ஜெயிலருங்கிற படத்தை தன்னம்பிக்கை ஊட்டி வா வான்னு சொல்லி தம்பி அரவணைச்சு அவர் வந்து வேறு விதமாக பார்த்தாரு. ஆனால் நீங்கள் வந்து நான் கமல் ரசிகர்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டாம். இந்த இதில் பாட்ஷா படத்தில் வர்ற மாதிரி தான் நான் சொல்ல வேண்டியது. இவர் கேசவன் வந்து ரொம்ப ஆசைப்படுறாரு பிறந்தநாள் கொண்டாடணும்னு சொல்லிட்டு. ஆனால் கே கேசவன் எதுக்காக ஆசைப்படுறான் எனக்கு அப்போவே எனக்கு தெரியும், இதை கூடமே தெரியாமல் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன் பாஷா படத்தில் அப்படி சொல்லுவார். ஏங்க இது கூடமே தெரியாமல் இருந்துட்டு இருப்பார் lokesh kanagaraj. அதனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க, போய் சரண்டராகுங்க, சரண்டராகி அன்போட பழகுங்க, பேசுங்க, பண்ணுங்க. அவர் உங்களுக்கு எல்லாமே செய்வார். ஆனால் வந்து நீங்கள் ஏஜென்சி வச்சு உங்களை தெரிகிற அளவுக்கு வந்து அவருக்கு விஷயங்களை கொடுத்துட்டீங்களே அப்படிங்கிறத ரஜினியோட ரசிகர்களோட எல்லாத்தோட கஷ்டம் புரியுது, இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறதும் ஒரு ஏக்கமாக இருக்கிறாங்க. அதனால் வருங்காலங்களில் இதை தவிர்த்துட்டு நல்ல கதைகள் எழு கவனம் செலுத்துங்க, நல்ல படம் எடுங்க, வெற்றி வாகை சூடுங்க. வாழ்த்துக்கள். அதாவது திரையுலகம் சார்ந்த சில விஷயங்கள் நம்ம ப்ளூ பிக்ஸ் சார்பாக பேசிகிட்டு இருக்கோம். அதை வந்து நமக்கு ஆதரவு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து நமக்கு அதை ப்ளூ பிக்ஸ் சார்பாக வந்து இந்த விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ந்து பகிர்ந்துட்டு இருப்போம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு மிகவும் தேவைப்படுகிறது. இன்னொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.